மாய வித்தைகளை செய்து இதற்கு முன்னதாக இந்திர சாலக்காரர் மோகன் அவர்கள் மழலைகள் முன்பு தனது அசாத்திய வித்தைகளை காட்டியிருக்கிறார். அந்த வகையில் இந்த வாரம் பொதுமக்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் இடையே தனது மந்திர தந்திர வித்தைகளை நிகழ்த்தி காட்ட இருக்கிறார். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சென்னை எத்திராஜ் சாலை மற்றும் கடற்கரை சாலையில் உள்ள பொதுமக்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் இடையே தனது மாய வித்தைகளை காட்சிப்படுத்த மோகன் அவர்கள் தயாராக இருக்கிறார். வாருங்கள், அதனை பார்த்து வருவோம்.
உங்கள் பேர் ப்ரோ?
அருண்குமார்.
உங்கள் பேர்?
Jojo Joso.
Jothi?
Jojo Joso.
Jojo Joso. Okay, உங்கள் பேர்?
Pavithra.
உங்கள் பேர்?
Nisha.
Nisha. Super.
Santhosh.
Santhosh. Okay, இதுக்கு முன்னாடி magic பார்த்துருக்கீங்களா? அதான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறது?
நேரில்.
First time. Okay, super. எங்கேருந்து வரீங்க?
Red Hills. Red Hills.
Red ஹில்ஸா? Okay, super. நீங்களாம் படிச்சுட்டு இருக்கீங்களா இல்லை காலேஜா?
இவங்க மட்டும்தான் காலேஜ், நாங்கள் எல்லாம் படிக்கிறோம்.
படிக்க. நீங்கள் எத்தனாவது?
12th.
நீங்கள் எல்லாமே 12தா?
12th. இவன் 10th.
10தா? Okay, super. வீட்டு சொல்லிட்டு தானே வந்தீங்க?
ஆ, ஆமாண்ணே.
கையில் வச்சுக்கோங்க. Okay, super. Friends, yes. நீங்கள் எத்தனை வருஷமாக எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க இப்போ?
4 இயர்ஸ்.
நீங்கள் சிஸ்டரா? சிஸ்டரா? சூப்பர். ஓகே, உங்களுக்கு சின்னதாக ஒரு magic பண்ண உங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, என்கிட்ட ஒரு 2 பால் இருக்குது. ஓகேங்களா?
நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? சூப்பர். எப்படி வச்சுக்கோங்க, எப்படி வச்சுக்கோங்க. ஓகே, நீங்கள் ஒரு பால் வச்சுக்கோங்க. ஓகே, மேக்ஸ் தெரியுமா?
எங்கள் கையில் கொடுத்தாலும் போதும்.
லைட்டா வீக்குதான்.
ஓகே, இது இந்த மேத்தமெட்டிக்ஸ் பார்த்துருக்கீங்களா? இந்த மேஜிக்கில் மேத்தமேட்டிக்ஸ் பார்த்துருக்கீங்களா? பார்த்ததில்ல. 12th தானே? ஓகே, இதை நல்லா பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் மேக்ஸில் கலந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா 12th எப்படியும் நீங்கள் எத்தனை மார்க்கு? 600 600 600 தானே? 600 ஏதோ. ஓகே, ஓகேங்களா? இதை கரெக்டாக சொல்லணும். ஓகேங்களா? நீங்களும் சொல்லலாம். ஓகே, பால் நம்பர் 1 இதை எடுத்து என் இங்கே வச்சுக்கிறேன். ஓகே, பால் நம்பர் 2 இதை எடுத்து என் பேக்கெட்டில் வச்சுக்கிறேன். ஓகே, பால் நம்பர் 3 இதை எடுத்து அகைன் இங்கே வச்சுக்கிறேன். இப்போ எத்தனை பால் இருக்குங்க?
2.
கரெக்டாக சொல்லுங்கள். ஐயோ, இப்படிலாம் இருந்தால் எப்படிங்க? ஏ அகைன் அகைன் அகைன். இப்போ நீங்களும் சொல்லலாம். ஓகே, பைக் கிட்ட வச்சுக்கோங்க. நீ அப்படியே அவங்க கிட்ட. ஓகே, கொஞ்சம் கிட்ட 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 வாங்க. ஓகே, பால் நம்பர் 1 என்ன bro? Okay, ball number 1. Okay, இங்கே வச்சுக்கிறேன். ஓகே, பால் நம்பர் 2 என் பேக்கெட் வச்சுக்க தேவைப்படாது. பால் நம்பர் 3 இதை எடுத்து இங்கே வச்சுக்கிறேன். இப்போ எத்தனை பால் இருக்குது?
நீங்க கையிலேயே வச்சுக்கிட்டீங்க.
சரி, எத்தனை பால்? எத்தனை பாலுங்க? எத்தனை பாலுங்க?
2 பால்.
2 பால்.
ஆ,
2 பால்.
இல்ல 3 பால் இருக்கு இதுக்குள்ள.
3 பாலா? வா, சூப்பர். இப்போ தான் கரெக்டாக சொல்கிறீங்க. ஓகே, பரவாயில்ல. அகைன் அகைன் அகைன். ஐயோ, ஆஸ்கர் அவார்டு வாங்குற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களே. ஓகே, அப்படி இருந்தா ஓகே, கொஞ்சம் உள்ளி சொல்லுங்க, காத்தடிக்குது. ஓகே, ஏன் நான் எடுக்கணும்ல. பால் நம்பர் இதை எடுத்து இங்கே வச்சுக்கிறேன். ஓகே, இது 2 பால் தேவையில்லை, இதை எடுத்து என் பேக்கெட் வச்சுக்கிறேன். இப்போ எத்தனை பால் இருக்கு? இங்கே வச்சிருந்தா சூப்பருங்க, வாழ்த்துக்கள். கண்டிப்பாக 12th pass ஆயிருங்க, கவலைப்படாதீங்க. ஓகே, நல்லா பார்த்துக்கோ, ஓகேங்களா? சும்மா சின்ன magic தான், ஓகேங்களா? இதெல்லாம் டிஃப்ரெண்ட் கார்ட்ஸ், ஓகே? எல்லாம் வேறு வேறு கார்ட்ஸ், ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மா ஸ்ப்ளிட் பண்ணிட்டே வருவேன். உங்களுக்கு எந்த கார்டு தோணுதோ எடுத்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, சொல்ல வேணாம் என்ன கார்டுன்னு. கேமராக்கு முக்கியமாக காமிச்சிக்கணும், ஓகேங்களா? ஓகே, கையில் எடுத்துக்கோங்க.
நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, என்ன மாட்டிக்கிட்டு விட்டு போகிறீங்கண்ணே.
ஓகே, கேமரா காமிச்சு, ஓகே ஓகேங்களா? Okay, so watch.
Ramya அண்ணா கூட ஆள் இல்லைண்ணே.
ம் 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 ஓகே, thank you, thank you so much, thank you. எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு வாட்டி வரேண்ணே. தேங்க்யூண்ணே.
Thank you. Okay, உங்களுக்கு ப்ரோ?
எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு இந்த கேமராவில் வரதுக்கு. எங்கள் அப்பா அம்மாலாம் புண்ணியம் செஞ்சுருப்பாங்க.
வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
கலைச்செல்வி.
அவங்க பேர்?
மஞ்சுளா.
மைக் கிட்டே வச்சு.
மஞ்சுளா.
மஞ்சுளா, ஓகே. ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா?
ஆ, S.
Okay, friends.
ஆ, சும்மா சுற்றி பார்க்கலான்னு.
beach எதுக்கு வந்தீங்க? சுற்றி பார்க்க. சுற்றி பார்க்குறீங்க, ஒன்றுமே இல்லைங்க. இங்கே எதுக்கு சுற்றி பார்க்க வரீங்க? Okay, super. எங்கேருந்து வரீங்க?
இங்கே சைதாப்பேட் பக்கம்.
நீங்களுமா?
ஆமா.
நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்களா இல்லை ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை, ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. அந்த மாதிரி magic பார்த்துருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறது?
இல்லை, first time.
First time. Okay, super. உங்களை பொறுத்த வரைக்கும் மேஜிக்னா என்ன? நீங்கள் இதுக்கு முன்னாடி magic எங்கே பார்த்துருக்கீங்க? ஏன்னா சில பேர் டிவியில் பார்த்துருப்பாங்க, சில பேர் ஃபோனில் பார்த்துருக்கீங்க.
ஃபோனில்.
கடைசி எப்போ பார்த்தீங்க ஞாபகம் இருக்கா?
ஆ, 1 மந்த்துக்கு முன்னாடி.
கடைசியாக magic ஃபோனில் magic எப்போ பார்த்தீங்க? 1 மந்த்துக்கு முன்னாடி. ஓகே, அதுவே 1 மந்த்துக்கு இப்போ கழிச்சு இப்போ ஒரு magic பண்ண போகிறேன். ஓகே, கையில் வச்சுக்கோங்க. ஓகே, நீங்கள் வந்து red or black choose any colour.
ஓகே.
Red or பிளாக்கா? Black. நீங்கள் ரெட். இமேஜின் நீங்கள் வந்து ஒரு பால் இருக்குது, சிவப்பு கலர் பால். இப்படி ஓகே, இப்படி வச்சுக்கோங்க. ஓகே, அந்த பால் எடுத்து இங்கே வைக்கிறேன். ஓகே, ஒரு ரெட் கலர் பால் லைட்டாக ஊதுங்க. ஊதுனா இங்கேருந்து எடுத்துக்கலாம்.
வாவ்!
வாவ், நான் அகைன் பண்ணுறேன். ஓகே, அகைன். இப்போ அந்த பால் இருக்கா, லைட்டாக ஊதுங்க. ஓகே, ஊதுங்க வேகமா. இருங்க, எச்ச தெரிக்காம ஊதுங்க, இருங்க. ஓகே, நான் அகைன். எஸ், ஏதாவது ஃபீல் ஆச்சா?
ஏய், என்னடி?
நான் அகைன் பண்ணுறேன். அகைன் இருங்க இருங்க, திரும்பி என்ன அந்த குறை எடுத்துக்கலாம்.
வாவ்!
சூப்பராக இருக்குல்ல? அதை இப்படி வச்சுக்கோ. ஓகே, மைக் கிட்ட வச்சுக்கோ. Okay, how many balls? 2 balls.
2.
Okay, இது என்னோடது, இது உங்களோடது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஓகே, நான் ஃபர்ஸ்ட் டைட்டாக முடிப்பேன், அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்ன பண்ணணும்னு. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா டைட்டாக பண்ணணும். ஓகே, இது யாருது?
உங்களோடது.
இது யாருது?
இது அவங்களோடது.
இப்போ எந்த மாதிரி நீங்களும் உங்கள் பால் நல்லா டைட்டாக முடிக்கணும். ஓகே, டைட்டாக முடிக்கும். Okay, close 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 close. Blow பண்ணுங்க, ஊதுங்க ஊதுங்க. ஊதிட்டு அந்த பால் என்ன ஆகும்னா, நீங்கள் ஊதுன காத்தால நான் பால் இன்விசிபிள் ஆயிடும். தெரியுதா?
வா!
ஓப்பன் ஸ்லோவாக ஓப்பன் பண்ணுங்க, ஸ்லோவாக இல்லை பால் பவுன்ஸ் ஆயிடும்.
இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. இங்கே வேணும் இன்னொரு பால் கூட நீங்கள் இருந்து எடுத்துக்கலாம். சூப்பரில் அப்படி வச்சுக்கோங்க. Okay, how many balls? 3 balls.
3.
கிட்ட வந்து கிட்ட வந்துடும். ஓகே, 3 பால்ஸ். ஓகே, நீங்கள் 12th படிச்சிருக்கீங்க. எஸ், மேக்ஸ் தெரியுமா? ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ரொம்ப சிம்பிளாக தான்.
ஆ.
ஓகே, நல்லா கொஞ்சம் கொஞ்சம். ஓகே, ஃபர்ஸ்ட் பால் எடுத்து இந்த கையில் வச்சுக்கிறேன். ஓகே, செகண்ட் பால் எடுத்து என் பேக்கெட் வச்சுக்கிறேன்.
ஓகே.
ஓகே, தேர்ட் பால் எடுத்து இங்கே வச்சுக்கிறேன்.
ஓகே.
இப்போ எத்தனை பால் இருக்கீங்க?
இங்க 2, அங்க 1.
2 1.
ஆ.
கரெக்டாக சொல்லுங்கள். Again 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 again.
Okay.
First ball பார்த்துக்கோங்க. Okay, first ball. Okay, ரெண்டாவது பால் தேவைப்படாது, எடுத்து பேக்கெட் வச்சுக்கிறேன்.
Okay. Okay.
ஓகே, மூணாவது பால் வேணும், எடுத்து இங்கே வச்சுக்கிறேன். இப்போ எத்தனை பால் இருக்கு?
2 1. 3.
3ஆ 2வா?
3.
கன்ஃபார்மா? நீங்கள் எத்தனை?
3 confirm. 2.
2. எஸ், கரெக்டாக சொல்லிட்டாங்க. 3. சூப்பருங்க. ஓகே, வாங்க வாங்க. Final final.
எப்படி? ஓகே.
Okay, final.
ஆ.
இந்த பால் எடுத்து இது இங்கே வச்சுக்கிறேன். இது ரெண்டு தேவைப்படாது, எடுத்து பேக்கில் வச்சுக்கிறேன். இப்போ எத்தனை பால் இருக்கு?
1.
0. கன்ஃபார்மா? சூப்பருங்க. ஏய் சூப்பருங்க. இருங்க இருங்க இருங்க. ஓகே ஓகே. அண்டு ஓகே, என்கிட்ட வந்து ஒரு பிளாங்க் கார்ட்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஆசை இருக்கா? என்னோட லைஃப்பில் இந்த கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு? கிட்ட கிட்ட வச்சுக்கோங்க.
இல்ல, என் ஃப்ரெண்டு கிட்டே கேளுங்க, அவளே சொல்லுவா.
இல்லை ரெண்டு பேர் சேர்த்தா பண்ண போகிறதுனால தான். உங்களுக்கு லைஃப்பில் ஏதாவது கோல் அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை இருக்கா?
அம்மாவை நல்லா பாத்துக்கணும், அவள.
வேறு ஏதாவது ஐ மீன் கோலுங்க அச்சீவ் பண்ணணும். நம்ம லைஃப்பில் என்ன கோல் இருக்குது, பெரிய ஸ்டேட் பிளேயர் போலீஸ் ஆகணுமா உங்களுக்கு?
போலீஸ் ஆகணும்.
நத்திங்.
ஏ என்னங்க சும்மா ஏதாவது எனக்கு இந்த மாதிரி டான்ஸர் ஆகணும், பெரிய ஆர்டிஸ்ட் ஆகணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட்.
கோலே இல்லாத லைஃப்.
IAS.
IAS. வாழ்த்துக்கள். Okay
Thank you.
Okay, எழுதிக்கிறேன் சும்மா ஐஏஎஸ். உங்களுக்கு என்ன?
IPS.
IPS, police. Okay, first கார்டில் எழுதியிருக்கா. ஓகே ஓகே, இந்த கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, வெயிட் வெயிட், இருங்க இருங்க இருங்க. இது தேவைப்படும், இங்கே வச்சுக்கலாம். ஓகேங்களா? அண்டு ஓகேங்களா, ஐஏஎஸ், ஐபிஎஸ். ஓகே, இது ஓகே, இங்கே வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ உங்கள் பேர்?
Kalaiselvi Tamil.
கலை செல்வி. ஓகே, உங்கள் பேர்?
Manjula.
Manjula. Manjula. Okay, super. Okay, first நான் பார்த்தீங்கன்னா உங்களோட எனக்கு ஒரு கோல் இருக்கு அச்சீவ் பண்ண சொல்லிட்டு ஐஏஎஸ், ஐபிஎஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் கார்டில். ஓகேங்களா? செகண்ட் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேம். ஓகே, ஸோ வாட்ச் நல்லா பார்த்துக்கோ. ஓகேங்களா? இப்படி காமிங்க, கிட்ட வச்சுக்கோங்க.
Ah.
ஆ, இப்படி காமிங்க உங்கள் கையை.
Okay.
ஆ, நீங்களும் ஒரு கை காமிங்க.
Ah.
ஓகேங்களா? உங்கள் பேர்.
ம்.
இன்னொரு கார்டில் வந்து நீங்கள் ஐபிஎஸ், ஐஏஎஸ் திருப்பி வச்சுக்கோங்க.
ஐபிஎஸ்.
ஓகே, ஆ ஆ கொஞ்சம். ஓகேங்களா?
ம்.
இதுக்கப்புறம் என்ன ஏதாவது நடக்குது, ஃபீல் இருக்கா? என்ன நடக்க போகுது? என்ன உங்களுக்கு ஏதாவது ப்ரிடிக்ஷன் இருக்கா? கெஸ் எதாவது இருக்கா? இதுக்கப்புறம் என்ன நடக்குது?
இதுல இருந்து ஒரு கார்டு காணாம போகும்.
காணாம போகாத, நீங்களே டைட்டாக முடிக்கிறீங்க.
ட்ரெஸ் வருமா?
ஆ,
யூனிஃபார்ம் ட்ரெஸ் வருமா?
அந்த ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஓகே,
ஓகே. இல்லை, ரெண்டு பேருமே சேஞ்ச் ஆகிடுமா?
இருங்க இருங்க. ஓகே,
ஓகே.
ஃபீல் ஆச்சா?
எதுவுமே ஆகலையே. நத்திங்.
ஓகே,
ம்.
எதுவும் இல்லை. ஓகே, உங்களுக்கு என்ன ஐபிஎஸ், உங்களுக்கு ஐஏஎஸ். ஓகே, அதுக்கான ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்கிறீங்களா?
ஓகே, படிச்சு.
படிச்சுட்டு இருக்கிறீங்களா? உங்க நீங்கள்
இன்னும் இல்லை, இதுக்கப்புறம்.
இதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட். நான் magic பண்ணக்கப்புறம் ஓகே இவர் magic பண்ணார் இவருக்கோசரம். ஓகே, ஸோ நம்ம ரெண்டு பேர் வேற ஒரு கார்டில், நீ ஒரு கார்டில் வந்து உங்கள் பேர் எழுதியாச்சு, ஒரு கார்டில் வந்து நீங்கள் என்ன ஆக போறீங்க எழுதியாச்சு. ஓகே, ரெண்டுமே ஒவ்வொரு இதில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஸ்னாப் பண்ணிட்டேன்.
ம்.
மெதுவாக ஓப்பன் பண்ணுங்க, உங்கள் கை எடுங்க எடுங்க எடுங்க. எஸ், ஃபர்ஸ்ட் கார்டில் உங்கள் பேர் இருக்கா?
ஆ, ஓகே.
ரெண்டாவது கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் இருக்காது.
IAS and IPS.
என்னன்னா இங்கே வந்துடும்.
Why?
இதில் என்னன்னா நீங்கள் எஃபோர்ட் போட்டே இருந்தீங்கன்னா உங்களோட கோல் வந்து நீங்கள் வர தேவையில்ல, அதுவே வந்துடும்.
ம். ஆ. நீங்களே ஆயிடுவீங்க.
நீங்கள் உங்கள் எஃபர்ட்டுக்கு நீ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே வந்துருச்சு, உங்களை தேடி அதுவே வரும். அதுக்கு நீங்கள் நல்லா எஃபர்ட் போட்டு நல்லா படிக்கணும். ஓகேங்களா? நாங்கள் வச்சுக்கோங்க, இது ஞாபகம் வச்சுக்கோங்க.
Thank you. Thank. ம்.
வாழ்த்துக்கள். எப்படி இருந்துச்சு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க? எப்படி இருந்துச்சு?
என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு அண்ணா.
பயங்கரமாக இருந்துச்சுங்களா? ஓகே, உங்களுக்கு என்ஜாய், வெறும் என்ஜாய் ஆகும்.
ஓகே. என்ஜாய். என்ஜாய் பண்ணது.
வேறு வேறு இந்த மாதிரி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, Good feel.
Good feel. ம்.
ஓகே, ஏன்னா நீங்கள் ஃபோனில் பார்க்குறதுக்கும் இப்போ ரியல் லைஃப்பில் பார்க்குறோம் அது.
ஆ.
ஓகே, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஆ, சூப்பராக இருந்துச்சு அண்ணா.
ஓகே, thank you, thank you சொல்லுங்க. பாய் சொல்லுங்க. Bye.
Ibrahim.
Ibra super bro.
Vignesh.
Vignesh. Okay, இது magic பார்த்துருக்கீங்களா?
இல்லை ப்ரோ.
இதை ஃபர்ஸ்ட் டைமா
இல்லை, பார்த்துருக்கோம், ஃபோனில் பார்த்துருக்கோம் இது வரைக்கும்.
ஃபோனில் பார்த்துருக்கீங்க?
ஆமாம்.
நேரில்
வீடியோஸை தான்
ஆ, இல்லை ப்ரோ.
நேரில் பேச்சு பார்த்துருக்கீங்களா? நேரில் எப்பயும் பார்த்தது இல்லை. சின்ன வயசுல நம்ம ஸ்கூலில் கூட படிச்சு அப்பெல்லாம் பார்த்தது இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்குறது. ஓகே, சூப்பர், சூப்பராக பண்ணிடலாம். ஓகே, கையில் வச்சுக்கோங்க. சார், ஒரு காயின் இருக்குது. இது வந்து கிட்ட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நீங்கள் இங்கே வந்துருங்க.
காயின் காமிங்க.
ஓகே, ஓகே, நார்மல் காயின் தான் இது. வந்து சிங்கப்பூர் காயின், நம்ம காயின் கிடையாது.
ஓகே, பார்த்துக்கூடாது.
சூப்பருங்களா? ஓகே, எப்படி காமிங்க ப்ரோ காயின். ஓகே, இது எடுத்து என் லெஃப்ட் ஹேண்டில் போட்டுப்பேன். நீ வந்து லைட்டாக ஊதணும், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாங்களா?
புரியல புரியல.
சும்மா லைட்டாக ஊதணும். ஓகேங்களா? லெஃப்ட் ஹேண்டில் போட்டு சும்மா ஆமாம், லைட்டாக ஊதுங்க.
உங்கள் லெஃப்ட் ஹேண்டில் ஊதணுமா? ஓகே.
எஸ், உங்கள் கையில் ட்ராப் பண்ணுறது ஃபீல் இருக்கான் பாருங்க.
இல்லை இல்லை இல்லை, சுத்தமாக இல்லை.
எது ஃபீல் இல்லையா? ஆனால் காயின் இங்கே தான் இருக்குது. நத்திங் எனக்கு போத் ஹேண்ட்.
ஓகே.
அது ஃபீல் ஆச்சா உங்களுக்கு? கையும் காயின் போட்ட மாதிரி எது ஃபீல் ஆகலைங்களா?
இல்லை இல்லை, ஃபீல் ஆகல.
ஆனால் என் கையில் இல்லை. இப்போ கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். தொட்டு பாருங்க, எது ஃபீல் ஆகுதுன்னு. சும்மா எதுவும் இல்லைங்களா?
இல்லை, எதுவும் இல்லை ப்ரோ, இல்லை.
சரி, ஓகே, எடுத்துட்டு அப்படின்னு திருப்பி கொண்டு வந்துடலாம். நான் உங்களுக்கு அகைன் பண்ணுறேன். இது எது மேக்னெட்? இருங்க இருங்க இருங்க.
ஓகே ஓகே.
இது எது மேக்னெட் அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு டவுட் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த காயின் இருக்குல்ல, என் ரைட்டெல்லாம் போட்டு இப்படி போடுவேன். இப்போ இப்படி உங்கள் பேக்கெட்டுக்குள்ளே போடாமல் இப்படி போட்டால் உங்கள் பேக்கெட்டுக்குள்ளே போகுமா இந்த காயின்?
இல்லை, போகாது.
இம்பாசிபிள். ஓகே, வச்சுக்கோ. ஓகேங்களா? பார்க்கலாங்களா? லைட்டாக ஊதுங்க, அப்படியே இருங்க. உங்களுக்கு ஃபீல் ஆச்சா பேக்கெட்டுக்குள்ளே போன மாதிரி?
இல்லை.
அப்படியே இருங்க, தோணுமோ.
இங்கே இல்லையா?
இல்லை இல்லை.
ஓகே, அந்த பாக்கெட் பாருங்க, அந்த பாக்கெட் பாருங்க, அந்த பாக்கெட் தொட்டு பாருங்க, எது ஃபீல் ஆகுதுன்னு.
இல்லை, காயின் தான் ப்ரோ. இது காயின் இல்லை, இது கீ தான் இருக்கு.
சரி ஓகே ஓகே, இப்படி இப்படி. ஆ சரி ஓகே, இப்படி வச்சுக்கோங்க. ஓகே ஓகேங்களா? இப்போ அகைன் பண்ணுறேன். ஹைட்டாக ஊதுங்க, நல்லா பார்த்துக்கோங்க. காயின் தெரிஞ்சுதா?
இல்லை, இப்பயும் தெரியல.
இப்போ அப்படியே இருங்க. என் கையில் தான் இருக்கா? அவள் எதாவது சொன்னா இந்த மாதிரின்ட்டு. என் கையில் தான் இருக்கா? எதுவும் இல்லை. நான் இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கிறேன். நான் அங்கே பாருங்கள், நான் ஒன்றும் பண்ணல.
Okay okay
சூப்பருங்களா? அண்டு இன்னொரு magic, என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெக் ஆஃப் கார்ட்ஸ் இருக்குது.
ஓகே
ஓகேங்களா? மைக்கு கிட்ட வச்சுக்கோங்க ப்ரோ.
ம்.
ஏன்னா ஓகே, கிக்கி கிட்ட. ஓகே, இப்போ இதெல்லாம் டிஃப்ரெண்ட் கார்ட்ஸ். ஓகே, எல்லாம் வேறு வேறு.
ஓகே
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது கார்டு எடுத்துக்கோங்க, எடுத்து கேமரா காமிச்சுக்கோ, நான் காமிக்க வேணாம். ஓகே, நீங்கள் பார்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க என்ன கார்டுன்னு.
ஓகே.
ஓகேங்களா? ஏதாவது எடுத்துக்கோங்க.
நீ எடுக்கிறியா மாமி?
ம்.
எடு.
ஓகே, என்கிட்ட காமிக்க வேணாம், ஞாபகம் வச்சுக்கோங்க என்ன கார்டுன்னு.
ஓகே
கேமரா காமிச்சுக்கோங்க, நீங்கள் பார்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க என்ன கார்டு, மறந்துடக்கூடாது கார்டை. ஓகேங்களா? என்கிட்ட காமிக்க வேணாம், கார்டு ஞாபகம் இருக்குல்ல?
ஓகே.
நீங்கள் எங்கேயா ஸ்டாப் சொல்லுங்க ப்ரோ.
ஸ்டாப்.
ஓகே, அந்த கார்டு இங்கே வச்சுருங்க. வச்சுருங்க. ஓகே, உங்களுக்கு கார்டு ஞாபகம் இருக்கா?
ம்.
ஆ.
ஓகே, அது நினச்சிக்கோ என்ன கார்டுன்னு மனசுக்குள்ளே. ஓகே, ஓகே, இதுங்களா?
இல்லை
இல்லை. ஆர் this? இதுவும் இல்லை. ஆனால் கார்டு ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
இதுங்களா?
இல்லை.
இல்லை. ஓகே, ஆனால் கார்டு உங்கள் கார்டு உள்ளே தான் இருக்குது.
ஆமாம்
ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, ஓகே, இப்போ கார்டெல்லாம் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வைக்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு இப்படி மாற்றி மாற்றி இப்படி மாற்றி மாற்றி வச்சா ஆகும், எல்லா கார்டுமே கலைஞ்சிருங்களா?
ம்.
ஆமாம் ஆமாம்.
பொதுவாக இந்த மாதிரி கலைஞ்சதுன்னா நம்ம ஒன்றா சேர்க்கறதுக்கு ஆர்டராக கொண்டு வரதுக்கு எவ்வளோ நேரம்? ஒரு 2 மினிமம் ஒரு 3 நிமிஷம் ஆகும். ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி கலைக்கிறோமா? ஓகே, ஓகேங்களா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் கலைச்சாச்சு. உங்களுக்கு டவுட் இருக்கும், எதாவது பண்ணி ஸ்விட்ச் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா கார்டும் டிஃப்ரென்ஸாக இருக்குங்களா? எல்லா கார்டும் மாறி மாறி இருக்குல்ல? ஓகே, அந்த கார்டு உங்கள் கார்டு ஞாபகம் இருக்குல்ல?
ஓகே. ஆ
ஓகே, இப்போ ஸ்னாப் பண்ணால் எல்லா கார்டும் ஒரே மாதிரி இருக்கும், ஒரே கார்டு தவிர.
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
எஸ், என்ன கார்டு உங்களுக்கு?
காமிங்க.
நீங்கள் தான் ப்ரோ சொல்லணும் அதை.
நீங்க காமிங்க.
இல்லை, என்ன இதுவா?
நீங்க தான் சொல்லணும்.
ஆ, இதுதான் இதுதான்.
கரெக்ட்.
சூப்பருங்களா? ஓகே, எப்படி இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க?
நல்லா இருந்துச்சு.
மகேஸ்வரி.
மகேஸ்வரி, எங்கேருந்து வரீங்க?
நாங்க சேலம்.
சேலமா? சேலம் சென்னைங்கிறீங்களா?
ஆஹா, நாங்க ஒர்க் பண்ணிட்டுருக்கோம் இங்க செங்கல்பட்டுல.
ஓகே, இங்கே படிக்கிறீங்களா?
ஆ, ஒர்க் பண்ணிட்டுருக்கோம்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, சொந்த ஊர் சேலமா?
ம். ஆ.
சூப்பர். எத்தனை வருஷமாக சென்னையில் இருக்கிறீங்க?
2 இயர்ஸா இருக்கோம்.
2 இயர்ஸ். நீங்களுமா?
ம்.
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஒர்க் பண்ணுறீங்களா?
நான் இல்ல, நான் வந்து வந்திருக்கேன்.
இல்ல, இல்ல.
அவங்க தங்கச்சி, சிஸ்டர்.
ஓகே ஓகே ஓகே. ஓ, தங்கச்சியா?
ம்.
சூப்பருங்க. ஓகே, இது ஒன்று magic பார்த்துருக்கீங்களா?
Magic டிவியில் பார்த்துருக்கோம். அதுக்கு முன்னாடி யூடியூப்பில் அது மாதிரி பார்த்துருக்கோம்.
ஓகே சரி, கையில் வச்சுக்கோங்க சும்மா. இல்லை உங்களுக்கு ஒரு magic பண்ணலாமா? என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயின் இருக்குது. ஓகேங்களா? காயின். ஓகே, நார்மல் காயின் தானே? ஓகே, ரிங் போட்டுக்கிறீங்களா? ரிங் கழட்ட முடியுமா? ஏதோ ரிங். எஸ், எப்படி வச்சுக்கோங்க. ஓகே, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த காயின் இருக்குங்களா? ஓகே, இப்போ உங்கள் ரிங் தான். எஸ், ரிங் பெருசாக காயின் பெருசா? எது பெருசு? காயின் தான் பெருசு. ஓகே, இங்கே வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ வாட்ச், இது நார்மல் காயின். ஆனால் இது மேக்னெட் கிடையாது. ஏன்னா magic பண்ண அப்புறம் டவுட் வரனால மேக்னெட் மாதிரி கிடையாது. ஓகே, ஸோ இந்த காயின் இருக்குங்களா? லைட்டாக ஊதுங்க. எஸ், ஊதினா கொஞ்சம் கீழே அடிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு எதாவது ஃபீல் ஆச்சா? என்னாச்சு?
மேக்னெட் பண்ணலாமா?
மேக்னெட்டா உள்ளே போயிடுச்சு. நத்திங் my போத்தன். ஏதாவது வெயிட் அதிகமாக மாதிரி ஃபீல் இருக்கா? ஆனால் என்னோடய காயின் உங்கள் ரிங்குள்ளே தான் இருக்குது இப்போ. ஆமாங்க, ஏதாவது முன்னத்துக்கு பிறகு ஏதாவது வெயிட் அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுதா?
ஆமாம்.
ஆமாம் ஆமாம் தானே. எஸ், ஏன்னா காயின் உள்ளே போயிருக்கு இப்போ. அப்படி வச்சு. உங்கள் ரிங் தானே? இது இப்படி காமிங்க அகைன். ஓகே, திரும்ப வெளியே எடுத்துடலாம் ஃப்ரண்ட்டில். ஓகே, 1 and 2 3 கொண்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஓகே, ஓ பார்த்தீங்க எவ்வளோ பெரிய காயின் பாருங்க உள்ளே போயிருக்கு. தெரியலையே. ஓகே, இப்போ எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கார். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரி பாட்டர். ஓகே, அவர் பேர் என்ன? Harry Potter. Okay, அவர் இந்த காயின் கூட இருப்பார் எப்பவுமே. எப்படி வச்சுக்கோங்க. ஓகே, ஓகேங்களா? யாருக்கு பண்ணலாம் அவரை? அவர் உங்களை ரெண்டு பேர்த்த யாரோ ஒருத்தர் பார்க்கணும்னு ஆசைப்பட்றாரு. யாருக்கு பண்ணலாம்? உங்களுக்கு பண்ணலாமா?
பாப்பாவுக்கு.
சரி, உங்களுக்கேவா? ஓகே, இப்படி வச்சுக்கோங்க. அவர் பேர் என்ன? Harry Potter. அவர் இந்த காயின் கூட இருப்பார். ஆனால் நார்மல் காயின் தானே. ஆனால் அவர் வந்து இவ்வளோ பெருசு இருப்பார். ஓகேங்களா? வச்சுக்கோங்க. 1 and 2. அவர் பேர் என்ன? Harry Potter. Come on போட்டால் வந்துடுவார். பயப்படாதீங்க, ரப்பர் தான், ரப்பர் தான், ரப்பர் தான். அதான் இங்கேருந்து இன்னொரு காயின் எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா?
கையில் எடுத்துட்டு போனீங்க.
இது எப்படின்னா ஒரு ஓட்டகை இந்த காயின் இருக்குல்ல, இது எப்படியும் டெலிபோர்டேஷன். ஓகே, காயின் இங்கே இருக்குன்னா இது எடுத்து லெஃப்ட் ஹேண்டில் போட்டுப்பேன். ஊதுங்க, திரும்ப இங்கே வந்துடும். அந்த மாதிரி காயின். அண்ட் அகைன், ஆமாம், இப்போ இந்த ஆமாம் ஆமாம், இப்போ இந்த ஃபிங்கர் இருக்குங்களா?
காயினோட.
மைக் மைக் மைக். ஓகே, கிட்ட வச்சுக்கோங்க, எல்லாம் கேட்காது. இந்த ஃபிங்கர் இருக்குல்ல, நார்மல் ஃபிங்கர் தானே?
ஆமாம். ஆ.
நீங்கள் யாரும் ட்ரை பண்ணி பார்க்க வேணாம். இது தேவைப்பட்டால் இந்த மாதிரி பெண்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி இது தேவைப்பட்டா தெரியுதுங்களா? 1 2 3 எடுத்துகிட்டு வச்சு செட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபிங்கர்
ஓ! சூப்பர்.
செம்மையாக இருக்குல்ல?
ஆமா.
Okay, thank you, thanks. எப்படி இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் பார்க்குறது? எப்படி இருந்துச்சு
நல்லாருக்கு magic.
உங்களுக்கு?
சூப்பரா இருக்கு.
இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க?
ஆமா. ஃபர்ஸ்ட் டைம் இப்ப தான் பார்க்குறோம்.
நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அதுக்கு எதுக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறது? இந்த மாதிரி ஃபீல் பயங்கரமாக உங்களுக்கு அது.
ரியாலிட்டியா பார்க்கறது நல்லா ஃபீலிங் நல்லாருக்கு.
ம்.
Okay, thank you, thank you sir, thank you, thank you. உங்கள் பேர் என்ன?
என் பேர் குரு.
குரு. ஓகே, இது மாதிரி magic பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேண்ணே.
உங்கள் வீடு எங்கே?
என் வீடு ஏசார்படி.
Okay okay. Magic நேரில் பார்த்துருக்கீங்களா இல்லை ஃபோனில் மட்டும் தான் பார்த்துருக்கீங்களா?
ஃபோனில் பார்த்துருக்கேன்.
ஃபோனில் பார்த்துருக்கேன். நீங்கள் வந்து மைண்ட் ரீடிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மைண்ட் ரீடிங் அதாவது இப்போ நீங்கள் இப்போ உங்களுக்கே தெரியும், என் மனசில் நினச்சிக்கிறீங்க அதை அப்படியே நீ சொல்லு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
அந்த மாதிரி ஒன்று பண்ண போகிறோம்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்க பேர் யாராவது பேர் நினச்சிக்கோங்க, சொல்ல வேணாம். ஓகே, நினச்சிட்டிங்களா?
ம். சரி.
ஓகே, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதில் வச்சுக்கோங்க, இதில் வச்சுக்கோங்க.
ம்.
ஓகே, இப்போ அவங்க பிடிச்சவங்க பேர் என்னென்னு அதை எழுதிக்கோங்க. இங்கிலீஷ் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? என்கிட்ட காமிக்க வேணாம், அவங்க பேர் சின்ன எழுதிக்கோங்க. எனக்கு கார்டு சின்னது தான், அதனால் பேர் நல்லா புரியுற மாதிரி எழுதிக்கோங்க. ஆடியன்ஸ் தெரியணும். ஓகே, என்கிட்ட காமிக்க வேணாம், நீங்கள் ஓரமாக போய் எழுதிக்கோங்க. ஓகே, என்கிட்ட காமிக்க வேணாம் என்ன பேருன்னு. கேமரா காமிச்சுக்கோங்க, பேர் சின்னதாக எழுதிக்கோங்க, இங்கிலீஷில் எழுதிக்கோங்க. ஓகே, என்கிட்ட காமிக்க வேணாம், வெயிட். கேமரா காமிச்சுக்கோங்க, நான் பார்க்கல. காமிச்சிட்டிங்களா? ஓகே, என்கிட்ட காமிக்க வேணாம், அந்த கார்டை காமிக்கல, என்கிட்ட காமிக்க வேணாம். ஓகே, இதை கையில் வச்சுக்கோங்க. ஓகே, ஓகேங்களா? ஸோ என்ன கையில் வச்சுக்கிறேன். ஓகே,
இதையும் வச்சுக்கிறேன்.
இதானே?
ஆமாம்.
ஓகே, இப்போ இந்த கார்டு என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு 10 15 கார்டு 20 கார்டு அடியில் வச்சிடுறேன். ஓகே, ஷஃபிள் பண்ணிக்கிறேன்.
ம்.
ஓகேங்களா? ஸோ டாப்பில் இல்லை, பின்னாடி இல்லை. அந்த கார்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
ஓகே, ஓகே, அதை கையில் வச்சுக்கோங்க. அது திருப்பி எதாவது இருக்கான்னு. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஓகே, இப்போ எழுத போகிறாங்க அவங்க பேரை. மனசில் நினச்சிக்கோங்க, அவங்க மேலே ஃபீமேலாக நினச்சிக்கோங்க, மனசுக்குள்ளேயே அவங்க மேலே ஃபீமேலான்னு. ஓகே,
ம்.
அவங்க பேர் நீங்கள் எழுதுன ஃபுல்லாக எழுதினா இல்லை ஷார்ட் நேம் நீங்களோட ஃபுல்லாக எழுதிருக்கீங்களா? ஓகே, ஐ மீன் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் யாராவது இருப்பாங்க. ஐ மீன் ஃபீமேல் கிடையாது, மேல் தான் நினைக்கிறேன். மேல் தான். ஓகே, அவங்களோட ஸ்டார்டிங் லெட்டர் நினச்சிக்கோங்க, ஸ்டார்டிங் லெட்டர். ஓகே, Okay, starting letter என்ன?
ம்.
Starting letter R.
6.
Okay, R. கடைசி லெட்டர் நினச்சிக்கோங்க, கடைசி லெட்டர். ஓகே, நினச்சிக்கோங்க. ஓகே,
ம்.
ஒரு இமேஜின், இந்த கடைசி லெட்டர் மட்டும் இங்கே இருக்க மாதிரி நினச்சிக்கோங்க, இங்கே இருக்கிற மாதிரி கடைசி லெட்டர். ஓகே
ம்.
ஓகே, கடைசி லெட்டர் என்ன?
ஐ.
ஐ. ஓகே, அவங்க பேர் ஃபுல்லாக நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? பேர் ஃபுல்லாக நினச்சிக்கோங்க.
ம்.
அவங்க பேர் என்ன ப்ரோ?
ரவி.
ரவி. சாரி, சூப்பருங்களா? இப்போ கையில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த பேர் திரும்ப எடுக்கிறேன். ஸோ அதனால் பார்க்க உள்ளே எங்கே வேணா இருக்கலாம். அந்த பேர் பெருசெழுதி. ஓ, இதானா?
ம்.
சின்ன எழுதி. Okay, super. Ravi.
ம்.
சூப்பருங்களா? வச்சுக்கோங்க. எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
ஃபஸ்ட் டைம் இது பார்க்குறீங்க.
ம்.
ஓகே, உங்ககிட்ட வெயிட் வெயிட், என்கிட்ட வந்து ரிங் இருக்குது ப்ரோ.
ஓகே.
உங்களுக்கு எந்த ரிங் வேணும்? இல்லை ஏதோ ரிங் சும்மா சொல்லுங்கள்.
சும்மா சொல்லணும்.
இதா? ஓகே, இப்போ இந்த ரிங் இருக்குங்களா?
ம்.
உங்கள் கை காமிங்க. இந்த ரிங் இருக்குல்ல, லைட்டாக ஊதுங்க.
ம்.
எஸ், நத்திங் போத்தேன். ஆனால் எடுத்து டப்புன்னு திருப்பி கொண்டு வந்துடலாம் அந்த மாதிரி.
ம்.
இப்போ இது நார்மல் ரிங் தான். ஓகே, எல்லாருமே பேசிக்காக அப்படி கழட்டுவோம், அப்படி தானே கழட்டுவோம், இதான மெத்தட்.
ம். ம்.
பட் ஏ மெஜிஷியன் நான் அப்படி கழட்ட மாட்டேன்.
ம்.
வச்சுட்டு 1 2 3ன்னு அப்படி கழட்டிக்கலாம் அந்த மாதிரி.
ம்.
சூப்பருங்களா? அண்ட் ஃபைனலாக அந்த ஃபிங்கர் இருக்குங்களா, இது வேணும்னா அந்தளவுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிள். ஸோ வேணால் திருப்பி திருப்பிக்கலாம். அதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துறாதீங்க. சூப்பருங்களா? Okay, thank you, thank you so much, thank you. எப்படி இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க?
நல்லா இருந்தது ப்ரோ.
ஏன்னா மைண்ட் ரீடிங் உங்களுக்கு தான் பண்ணிக்க, அது எப்படி இருக்குது, எப்படி நீங்கள் எப்படி யோசிங்க?
நல்லா இருந்தது.
ஸ்டார்டிங் கண்டுபிடிச்சிருவா நினச்சிங்களா, எப்படி யோசிங்க?
இது எப்படின்னு தெரியல, ட்ரிக் ஏதோ ஒன்று.
ஆனால் மைண்ட் ரீடிங் ட்ரிக்குன்னு சொல்ல முடியாது, நீங்கள் எழுதிட்டீங்க.
ம்.
ஆனால் எனக்கு தெரியாது என்ன பேர் எழுதிருக்கீங்க.
ம்.
அது எப்படி உங்களுக்கு எப்படி ஃபீல் இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
பயங்கரமாக இருந்துச்சு. Okay, thank you, thank you so much.